கோதுமை மாவு சிப்ஸு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ கோதுமை மாவு, ஒரு சிட்டிகை சோடா உப்பு, உப்பு தேவையான அளவு, மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், ஓமம் கொஞ்சம் சிறிதளவு, ஜீரகம் சிறிதளவு, நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா உருண்டை பிடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா ஒரு மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். ஒரு மணி நேரம் கழித்து உருண்டை பிடிச்சி தேய்ச்சா தான் அது சாஃப்டாக வரும். பாருங்கள், உருண்டை பிடிக்கிறோம். ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல் மீடியமாக தேய்ச்சி எடுக்கணும். கத்தியில் சிறிதாக கட் பண்ணி எடுக்கணும். பாருங்கள், சிறிதாக இந்த அளவுக்கு நல்லா அழகாக கட் பண்ணி எடுத்து நல்லா எண்ணெய் காஞ்ச வாட்டிக்கு அந்த எண்ணெயில் வந்து போட்டு பொரிக்கணும். பாருங்கள், நல்லா செவக்க விட்டு எடுக்கணும். பாருங்கள், நல்லா செவக்க விட்டு எடுத்த வாட்டிக்கு பாருங்கள், சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம குழந்தைங்க வந்து நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.